ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து டெய்லி வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணுற பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு இருக்கும். பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடாதீங்க, எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது தான். அதோடு இல்லாமல் நான் வந்து உங்களுக்கு அம்மாவா சகோதரியாக உங்கள் யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் வீட்டுக்கு வந்து நான் டிப்ஸு கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்து அதை செஞ்சு நீங்கள் பலனடைங்க. எல்லாமே 5 ரூபா 10 ரூபா செலவழிக்கிற டிப்ஸு தான். எதை கண்டுமே பயந்து ஓடாதீங்க, கெட்ட முடிவுகளை எடுக்காதீங்க. சூப்பராக நீங்கள் வந்து வருவீங்க. நான் எல்லாருக்குமே வந்து டேலண்ட் இருக்குது, எல்லாருமே சூப்பராக வருவீங்க. அதனால் இப்போ டெம்பரரியாக இருக்கிற பிரச்சனைகளை பார்த்து ஓடாதீங்க. அதோடு இல்லாமல் பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வருவதற்கான வழியெல்லாம் சொல்லியிருக்கேன். ஏதாவது ஒன்று வந்து உங்களுக்கு கிளிக் ஆகிடும், பண்ணுங்கள், நல்லாவே வருவீங்க. ஓகேங்களா? நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். பிரச்சனை யாருக்காவது இருந்ததுன்னா அவங்க சேனல் பார்க்க சொல்லுங்கள். அவங்க பிரச்சனைக்கு அதில் வந்து ஒரு தீர்வு இருக்கும். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தேவதைகள்லாம் வந்து நம்மளை சுற்றி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. நம்ம சுற்றி தேவதைகள் நம்ம முன்னோர் காலத்துலேருந்தே சொல்லுவாங்க, எதையாவது அபசகுணமாக சொல்லாத, வானத்தில் தேவதை ததாஸ்துன்னு சொல்லிட்டு போயிடணும். தேவதைகள்ங்கிறது வந்து ஜாதி மதம்லாம் கிடையாது. எல்லா மதத்தினருக்கும் எல்லா ஜாதியினருக்கும் அனைவருக்கும் காமன் அது. ஓகேங்களா? தேவதைகள் வந்து கடவுளுக்கு நெக்ஸ்ட் ஸ்டேஜில் கடவுள்கிட்ட நம்மளுடைய கோரிக்கையை எடுத்து சொல்லக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கிறவங்க. நீங்கள் வந்து அவங்கள நம்மளை சுற்றி இருக்காங்க, அவங்கள எப்போ வேணாலும் கூப்பிட்டாக்கா நமக்கு அவங்க நல்லது பண்ணுறதுக்கு காத்துன்னு இருக்காங்க. நீங்கள் அவங்கள கூப்பிட்டு நமக்கு வேண்டிய நல்லவைகளை நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரே பிரச்சனையிலேயே வாழ்க்கை இருக்குது, முன்னையும் போக முடியல பின்னையும் போக முடியல, எதுவுமே சாதகமாக இல்லை. வாழ்க்கையில் வந்து நமக்கு சுற்று சூழ்நிலையும் சாதகமாக இல்லை, டைமும் சரியாக இல்லை, எது செஞ்சாலுமே கோணல மணலமாக போகிறதுன்னு சொல்லி நிறையா பேருக்கு இருக்குது. அவங்க நிறையா பேர் ஃபோனும் பண்ணி சொல்கிறாங்க, எதை எடுத்தாலுமே வந்து நடக்க மாட்டேங்கிறது மேடம்னே ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. ஃபோனை எடுத்த உடனே வந்து படால்னு சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னாக்கா, என்ன நார்மலாகவே நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ணலாம். நார்மலாக உங்களுக்கு பிரச்சனையே இல்லைன்னா கூட உங்களுக்கு காப்பாற்றிக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். நான் ஆர்கேங்கல் ரகே அது அவரை வந்து நீங்கள் கூப்பிட்டு உங்கள் ஹெல்ப்புக்கு கூப்பிடலாம். நீங்கள் எப்படின்னாக்கா, ஆர்கேங்கல் ரஹேல்ங்கிறவர் வந்து நமக்கு பாதுகாப்பை கொடுத்து நமக்கு ஒரு பிரச்சனைகள்லேருந்து வந்து அவர் மீட்டு விடுவார். அவரை நீங்கள் எப்படி கூப்பிடணுங்கிறத வந்து நான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப பிரச்சனைகளில் இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சனிக்கிழமை அன்றைக்கி நீல கலரில் ஒரு கேண்டில் எடுத்துக்கோங்க. நீல கலர் கேண்டில், எல்லாருமே இதெல்லாம் பண்ணலாம், ஓகேங்களா? நீல கலர் கேண்டிலும் ஒரு பேப்பரும் எடுத்துக்கோங்க, ஒரு வெள்ளை பேப்பரும். இந்த வெள்ளை பேப்பரில் நீங்கள் என்ன எழுதணுன்னாக்கா, நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறோம், எங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து விட்டது, நாங்கள் வந்து எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் வெளியே வந்து நன்றாக அமைதியாக சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. எழுதிட்டு கீழே வந்து thank you thank you thank you அப்படின்னு 3 தடவை எழுதுறீங்க. எழுதிட்டு என்ன பண்ணுறீங்கன்னாக்கா அந்த மெழுகுவர்த்தியை வந்து ஒரு சின்ன ஸ்டாண்டுலேயோ இல்லை ஒரு இதுலேயோ வச்சுட்டு அதுக்கு கீழே வந்து இதை பேப்பரை மடித்து வச்சுருங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த நீல கலர் மெழுகுவர்த்தியில் பச்சோலி ஆயில்னு ஒன்று கிடைக்கும். நீங்கள் எங்கே போய் கேட்டாலும் கிடைக்கும். அது ஒரு மூலிகை ஆயில் தான், ஒரு லீஃபோடது தான். அந்த ஆயிலை வந்து கொஞ்சம் லைட்டாக தடவுங்க. ஒருவேளை ஆயில் கிடைக்கலன்னா விட்டுடுங்க. அதுக்காக நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். இந்த ஆர்கேங்கள்லாம் வந்து ஒன்றையுமே எதிர்பார்க்காது. ஆனால் லைட்டாக அது மேலே தடவிட்டு மெழுகுவர்த்தியை ஏற்றுங்க. அது எரியிற வரைக்கும் உங்களோட ஃபோக்கஸ் மொத்தம் நீங்கள் என்ன கோரிக்கை எழுதினீங்க, இந்த மாதிரி நாங்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கோம், எங்களுக்கு எல்லா இதுவும் சால்வ் ஆகிடுச்சு, நீங்கள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு thank you thank you தேங்க்யூன்னு சொல்லி ஆர்கேங்கல் ரகேல வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கூப்பிட்றீங்க இல்லையா, அதுக்கப்புறம் கடைசியில் அவருக்கு வந்து நீங்கள் thank you சொல்லுன உடனே தான் அவர் போவார். அதனால் எல்லா ஏஞ்சலுக்குமே எப்போவுமே thank you சொல்கிற ஒரு இது வந்து நீங்கள் சிஸ்டம் வந்து வச்சுக்கணும். இப்போ நீங்கள் என்ன பண்ணியிருந்தீங்க, ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக அந்த மெழுகுவர்த்தி எரிஞ்சு முடிஞ்சிடுச்சு. முடிஞ்ச உடனே அதோட இது கொஞ்சம் கொஞ்சம் விழுந்தது இருக்கும் இல்லையா, அதையும் அந்த பேப்பரையும் அப்படியே கட்டி உங்களுடைய பேக்கில் வச்சுக்கோங்க. இது என்ன ஆகும்னாக்கா அப்படியே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். நீங்கள் வந்து இது இப்படியே இருக்குமா, நம்ம வாழ்க்கை இப்படியே பிரச்சனையாகவே தான் போயின்னு இருக்குமான்னு நினச்சது வந்து அப்படியே மாறும், ஒரு வேற லெவலுக்கு மாறும். அதை கண்கூட நீங்கள் பார்ப்பீங்க. ஆர்கேங்கல் ரகேல் வந்து உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஹெல்ப் பண்ணுவார். நீங்கள் வந்து இதை டெய்லி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு எப்பெல்லாம் மனசுக்கு வந்து மனபாரமாக இருக்குது, யாருமே இல்லை, எதுவுமே பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கும் பொழுது இதை வந்து நீங்கள் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த முறை. இதை வந்து நான் கீழேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் போடுறேன். நீங்கள் வந்து விவரமாக அதை பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம். இதை பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய இதுலேருந்து மனத்து குழப்பத்துலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து இதுக்கு பரிகாரங்கள் செஞ்சு சரியாகலைன்னாக்கா நான் சக்தி விட்டப்பட்ட ஆன்மீக பொருள் தரேன். உங்களுடைய பேர், ராசி, நட்சத்திரம் கொடுத்தீங்கன்னாக்கா அந்த பிரச்சனைக்கு வந்து என்ன வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பொருள் ஹெல்ப் பண்ணும், பிரபஞ்சத்தோடு உங்களை கனெக்ட் பண்ணி அதுலேருந்து உங்களை விடுவிக்கும்னு அந்த பொருள் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் பேர், ராசி, நட்சத்திரத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி உங்கள் பிரச்சனையும் சொல்லி நீங்கள் அந்த பொருளை எங்கிட்டேருந்து வாங்கிக்கலாம். அதை வச்சு நீங்கள் கம்பல்சரி எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுவீங்க. நன்றி, வணக்கம்.